சிம்மம் கர்ஜிக்கக்கூடிய தன்மை, விடாமுயற்சி, அரசியல் சாசனத்துக்கு அப்பாற்பட்ட சக்தி உங்களுக்கு தான் உண்டு. நிர்வாக திறமை, செய்து முடிக்கக்கூடிய அந்த உரிமை, நிர்வாக திறமை செய்து முடிக்கக்கூடிய உரிமை எல்லாமே நிறைஞ்சவங்க சிம்மராசி நேயர்களுக்கு சொல்லவா வேணும்? உங்க ராசிக்கு அழகா இருக்கார். நல்ல தசாபத்தியை பார்த்துக்கோங்க. இந்த மாசத்துல குரு செவ்வாய் அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, பூர்வ புண்ணியாதிபதி அன்று பாக்கியாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி குரு, பாக்கியாதிபதி செவ்வாய். பார்த்தீங்களா? அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்க. உங்க ராசிநாதன் எங்க இருக்காரு? உங்க வீட்டு பக்கத்து வீட்டுல இருக்கார், கடகத்துல இருக்கார். கூடிய சீக்கிரம் உங்க வீட்டுக்கு வரப்போறார். கூடிய சீக்கிரம் உங்க வீட்டுக்கு வர, சிம்மத்துக்கு உங்க ராசிநாதன் வரப்போறார். அப்ப நிச்சயமாக இந்த மாசத்துல உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு கொஞ்சம் பார்த்துக்கிட்டு வாங்க. என்ன சந்தேகம்? நீங்களாம் பார்க்குறீங்கல்ல, எல்லாருமே இப்போ மொபைலில் பார்க்குறோம். கொஞ்சம் சூட்சமத்தை மட்டும் எங்கிட்ட கேட்க போறீங்க, மீதியெல்லாம் நீங்க தான் பெரிய ஜோசியர் ஆயிடுறீங்கல்ல. அப்ப கண்டிப்பாக இந்த மாசத்துல உங்களுடைய சிம்ம ராசி நேயர்களுக்கு தொழில் கண்டிப்பாக நன்றாக எடுத்துக்கொள்ளுங்கள். கொஞ்சம் குடும்பத்துல பிரச்சனை மட்டும் பார்த்துக்கொள்ளுங்கள். நண்பர்களிடத்துல பழகிறத கொஞ்சம் குறைச்சு கொள்ளுங்கள். நண்பர்கள் யாரும் புதியதாக எதையும் ஆரம்பிக்க வேண்டாம். புதிய தொழில் எதுவும் பண்ணிக்கிறாங்க இப்போதைக்கு. ஆவணி மாதம் ஆவணிக்கு மேலே பண்ணுங்க. ஏன்னா அடுத்தது அஷ்டமத்து சனி உங்களுக்கு வருது. அங்கே மேஷத்துக்கு வரும்போது இங்கே சிம்மத்துக்கு வருது. அப்போ கவனமாக இருக்கு. அதுக்கெல்லாம் டெவலப் பண்ணிக்கிறோம். அதுக்கு தான் ஜோதிடத்துறை. சும்மா ஏனாதான்னு நினைச்சோம்னா அது ஏனாதானு போயிடும். சரி ஐயா சொல்லிட்டாங்க அஷ்டமத்து சனி கடகத்திலிருந்து வர்றதுக்குன்னு ஒரு வருஷம், அதுக்குள்ளாக நம்ம டெவலப் ஆகிக்கிறணும். நம்ம பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், ஒரு குழந்தை பாக்கியம் இருக்கணும், நல்ல சுயதொழில் ஆரம்பிக்கணும். வேற என்ன வேணும்? ஒரு தொழில் வேணும், குழந்தைகளை படிக்கிறது வருமானம் வேணும்.
குழந்தைகள் படிக்கணும், அவங்க நல்லா படிக்கிறதுக்கு வருமானம், நமக்கு தடை இல்லாமல் இருக்கணும். அப்போ யாரை கும்பிடணும்? பைரவர்நாதர். பைரவரை கும்பிடுங்க, கால பைரவரை கும்பிடுங்க. ஒன்றுமே வேண்டாம். சொந்த விளக்கு, மிளகு தீபம் ஏற்றுங்க. மிளகு வாங்கி போட்டு மிளகு தீபம் ஏற்றுங்க. கால பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றுங்க. சிம்மராசி நேயர்களுக்கு மிளகு தீபம் ஏற்றுங்க. தொழில் முக்கியங்க. ஏன்னா உங்களுக்கு தொழிலுக்கு வந்து இப்போ ரொம்ப அற்புதமாக இருக்குது. தொழில் வந்து உங்களுக்கு 2 பேர் இருக்கிறனால குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. குரு பலமும் உங்களுக்கு வந்துடும். அடுத்து குரு பலமும் உங்களுக்கு வந்துடும். அதனால உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இந்த மாதத்தை அப்படியே ஓட்டு வந்துட்டீங்கன்னா நிச்சயமாக அடுத்து வரும்போது அரசாங்க உத்தியோகம், அரசியல் சம்மந்தப்பட்டது, நிர்வாகம் சம்மந்தப்பட்டது, சூரிய உதயத்திற்கு முன்னாடி எந்திரி. யாரு ஒரு நேயர் சூரிய உதயத்திற்கு முன்னாடி நம்ம எழுந்து ஆதித்ய ஹிருதயத்தை பதிவு செய்து அதை ரெக்கார்டை போட்டு மரணம் செய்து அதை நம்ம மனசில் பதிவு செய்து கொண்டால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அது என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக உறுதியாக நடக்கும். அப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்லதை கொடுக்கும். அடுத்த ராசிநாதன் 12. உங்கள் ராசியை கொஞ்சம் செலவை குறைச்சிக்கோங்க, கொஞ்சம் செலவை குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் செலவை குறைச்சிக்கிட்டு சிக்கனத்தை படித்தா தான் அஷ்டம திசை நீங்கள் என்ன பண்ண முடியும், அதை கண் கூட கொண்டு வர முடியும். ரொம்ப சிரமப்படணும், ரொம்ப சிரமப்படணும். உங்களுடைய லக்னம் அடுத்து வரக்கூடியது ரிஷப லக்கணமோ, ரிஷப லக்கணக்காரவங்க, துலாம் லக்கணக்காரவங்க, கன்னியா லக்கணக்காரவங்க, மிதுன லக்கணக்காரவங்க, குறிப்பாக கும்ப லக்கணம், இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ராகு திசையில் சந்திர புத்தி, சந்திர திசையில் ராகு புத்தி, சந்திர திசையில் கேது புத்தி, கேது திசையில் சந்திர புத்தி, சனி திசையில் சந்திர புத்தி, சந்திர திசையில் சனி புத்தி. இந்த காலகட்டத்தில் ராகு திசையில் கேது, கேதுல ராகு, கரும்பாம்பு செம்பாம்பு. இந்த காலகட்டத்தில் அதுக்குத்தான் ஜாதகத்தை பாருங்க. பொதுவாக இந்த மாதிரி நேரங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக எடுத்துக்க. அப்படி எடுத்துக்கிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ கரும்பாம்பு செம்பாம்பு ராகு கேது இருக்கும்போது எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். சந்திரன் மனசை போட்டு பறிக்கும். அதனால தான் உங்களுக்கு அந்த என்ன உங்களுக்கு தேவையோ அதுதாங்க ஒரு மாச பலனில் வரும்.
என்ன உங்களுக்கு தேவை, அந்த மாதத்துக்கு என்ன தேவை அதுதான் உங்களுக்கு வரும். அதை மட்டும் பார்த்துட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள், நல்ல வருமானங்கள். ஏன்னா ஆவணி பிறக்க போகுது, திருமண வைபவங்கள் 8வது மாதத்துல எல்லாம் வருது. அதுக்கு தான் சுதந்திரம்னு சுதந்திரம் நம்ம மக்கள், நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு வழங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட சுதந்திர நாளில் நீங்களும் சுதந்திரமாக இருந்து நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு, குறிப்பாக சிவபுராணம், குறிப்பாக உப்பிலியப்பன் திருமால், உப்பிலியப்பனுடைய பெருமாள், சுப்பிரபாதம், ஹரிஹரன் தான். வைணவம் வேறு சைவம் வேறு அல்ல, இரண்டு ஒன்று தான். நிறைய இருக்குது எக்ஸாம்பிள். அப்படிப்பட்ட இந்த ஆகஸ்ட் மாதத்தை அப்படியே கொண்டு வந்துடும்.